துலா லக்னத்துல ஜனனிச்சிருக்கிறீங்க, தந்தை சொத்தால் ஆதாயம் பெறும் ஜாதகம். இப்ப துலாத்திலே பிறந்தவருக்கு தந்தை மூலியமாக, தந்தை வழி சொத்துக்கள் மூலியமா ஆதாயம் கிடைக்கணும்னா ஒன்பதாம் இடமான இந்த மிதுனமனையும் அதிபதி புதனும் தான் அதை உறுதிப்படுத்துறார். அப்ப ஜாதகத்துல புதன் வலுத்து இருக்கணும், புதன் வலுவிழக்க கூடாது. புதன் ஒருவேளை நீசை பகை பெற்றிருந்தாருன்னா தந்தையோட சொத்துக்களால் ஆதாயம் குறையும். அதுபோல ஒன்பதாம் இடத்துல அவயோக கிரகம்னு சொல்லக்கூடிய குரு, இந்த இடத்துல செவ்வாய், கன்னி லக்னத்திற்கு செவ்வாய் உபயாதிபத்தியம் இல்ல, செவ்வாய் இருக்கணும். இந்த துலாம் லக்னத்தில் பிறந்தவருக்கு அவயோகியான குரு அமர்ந்திருக்கிறார்னா கண்டிப்பாக ஆதிபத்திய நன்மை இல்லை. அதுபோல செவ்வாயும், ஏன்னா இந்த இடத்துக்கு பகை செவ்வாய் படுறதுனால குரு செவ்வாய் தொடர்புகளை ஒன்பதாம் இடம் பெற்றாலும் சொத்துக்கள்ல பிரச்சனை இருக்கும். அப்ப புதன் வலுத்திருந்தாலும் தந்தை சொத்து உண்டு. ஒன்பதாம் இடத்தோட சுக்கிரனும் சனியோ தொடர்பு கொண்டாலும் உண்டு. சுக்கிர சனி ஒன்பதாம் இடம் புதனோட தொடர்பு இருந்தாலும் சொத்துக்கள் வந்து சேரும். அதுபோல இந்த புதன் தனித்து வலுத்தாலுமே சொத்துக்களை வந்து சேரும். ஒருவேளை இந்த ஒன்பதாம் இடத்தோட அவயோகியான லக்ன அவயோகியான குருவும் ஸ்தான பலத்திற்கு அவயோகியான செவ்வாய் இருந்தா பிரச்சனை இருக்கும். புதன் வலு இருந்தாலும் பிரச்சனை இருக்கும் துலாம் லக்னத்துல பிறந்தவருக்கு. இந்த காம்பினேஷன் என்னன்னா துலாம் லக்னக்காருக்கு சொத்து.